மரக்காணம் புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் மழையின் காரணமாக வேரோடு சாய்ந்த ஆலமரம்.
மரக்காணம் பேரூராட்சியில் மரக்காணம் புதுவை சாலையில் வட்டாட்சியர் அலுவலகம் முதல் கிழக்கு கடற்கரை சாலை வரையில் 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலமரம், புளியமரம், நாவல், காட்டு வாழை உள்ளிட்ட பல்வேறு மரங்கள் உள்ளன. இப்பகுதியில் மட்டும்தான் பழமை வாய்ந்த மரங்கள் இன்றளவும் உள்ளன. இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழை துவங்கியதால் மரக்காணம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் நேற்று முதல் பரவலான கனமழை பெய்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து சில நேரங்களில் பலத்த காற்றும் வீசுகிறது. இதன் காரணமாக மரக்காணம் புதுவை சாலையில் உள்ள கல்லறை எதிரில் இருந்த சுமார் 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு ஆலமரம் வேரோடு சாலையில் சாய்ந்தது. இந்த ஆலமரம் சாய்ந்த இடத்தின் அருகில் தனியாருக்கு சொந்தமான தங்கும் விடுதி அமைந்துள்ளது. இந்த மரம் விழுந்ததில் தனியார் தங்கும் விடுதியின் எதிரில் அமைக்கப்பட்டிருந்த தகர செட்டுகள் பாதிக்கப்பட்டன. மேலும் இந்த செட்டில் நிறுத்தப்பட்டிருந்த 2 கார்களும் சேதமடைந்தன. இதுபோல் மின் கம்பிகளும் அறுந்து சேதம் ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த நெடுஞ்சாலைத்துறை உதவி பொறியாளர் தீனதயாளன், நெடுஞ்சாலைத்துறை ஆய்வாளர் சங்கர் தலைமையிலான நெடுஞ்சாலைத்துறை ஊழியர்கள், மின்சாரத்துறை ஊழியர்கள், தீயணைப்புத்துறை வீரர்கள், பேரூராட்சி மன்ற ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து JCB இயந்திரம் மூலம் சாலையில் விழுந்து கிடந்த ஆலமரத்தை வெட்டி அப்புறப்படுத்தினர். இந்த ஆலமரம் சாலையின் நடுவில் விழுந்ததால் மரக்காணம் புதுவை சாலையில் சென்ற வாகனங்கள் கல்லறை சாலை வழியாக கிழக்கு கடற்கரை சாலைக்கு திருப்பி அனுப்பப்பட்டன.
அதிமுக 54ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு உத்தரமேரூர் தெற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதிமுக கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் சோமசுந்தரம் வழிகாட்டுதலின்படி உத்தரமேரூர் ஒன்றியம் சார்பில் சாலவாக்கம் ஊராட்சியில் அதிமுக 54ஆம் ஆண்டு துவக்க விழா ஒன்றிய கழக செயலாளர் முருகன் தலைமையில் சாலவாக்கம் பேருந்து நிலையம் அருகே உள்ள எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம், இனிப்புகள் வழங்கி வெகு விமர்சையாக அதிமுக 54ஆம் ஆண்டு துவக்க விழா கொண்டாடப்பட்டது.
இந்நிகழ்வில் KP Janakiraman, SC Pothan, ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் பொற்பந்தல் வெங்கடேசன், ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் மூவேந்தன், ஒன்றிய அவைத்தலைவர் ராஜேந்திரன், ஒன்றிய இணை செயலாளர் சீனுவாசன், ஒன்றிய துணை செயலாளர் பரமேஸ்வரன், மாவட்ட இளைஞர் அணி இணை செயலாளர் ஆனந்தன், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் வினோத்குமார், மாவட்ட பேரவை மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் சம்பத், மாவட்ட மாணவர் அணி இணை செயலாளர் ராகுல், ஒன்றிய விவசாய அணி செயலாளர் ஸ்ரீதர், ஒன்றிய இளைஞர் பாசறை செயலாளர் எடமச்சி ஜனார்த்தனன், ஒன்றிய சிறுபான்மையினர் பிரிவு செயலாளர் ஹம்து, ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் மோகன்குமார், ஒன்றிய வர்த்தக பிரிவு செயலாளர் நிதிஷ்குமார், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் பிரபாகரன், சாலவாக்கம் கலையரசன், ஒன்றிய இளைஞர் அணி தலைவர் விஜய் செல்வம், அட்வொகேட் சதீஷ், ஒன்றிய மாணவர் அணி தலைவர் விஷ்ணுவரதன், கிளை செயலாளர்கள் எல்லப்பன், சீனிவாசன், குப்பன், மணி, ரங்கநாதன், ஜெயகாந்தன், பாபு, சந்திரசேகர், சாலவாக்கம் பூபாலன், பிரபாகரன், ஸ்ரீதர், மகளிர் அணியை சேர்ந்த சத்யா, கிருஷ்ணவேணி மற்றும் உத்திரமேரூர் தெற்கு ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஜெயிப்பவர்க்கே காலம் என்று எண்ணி எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே. ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு.
பழூரில் வடகிழக்கு பருவமழை காலங்களில் மேற்கொள்ள வேண்டிய முன்னேற்பாட்டு பணிகள் மற்றும் முதல்நிலை மீட்பாளர்களுக்கான பயிற்சி நடைபெற்றது.
அரியலூர் மாவட்டம் தாப்பழூர் ஊராட்சி ஒன்றியம் தாப்பழூர் தனியார் மண்டபத்தில் வடகிழக்கு பருவமழை 2025 தொடர்பான முன்னேற்பாட்டு பணிகள் மற்றும் முதல்நிலை மீட்பாளர்களுக்கான பயிற்சி உடையார்பாளையம் கோட்டாட்சியர் ஷிஜா தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவிற்கிணங்க வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடு பணிகள் அரியலூர் மாவட்டத்தில் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தாப்பழூரில் வடகிழக்கு பருவமழை காரணமாக வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டால் தற்காத்துக் கொள்வது குறித்து முதல்நிலை மீட்பாளர்களுக்கு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் மூலம் முதல்நிலை மீட்பாளர்களுக்கான பயிற்சிகள் நடைபெற்றது. இதில் வடகிழக்கு பருவமழை காலங்கள் இயற்கை இடர்பாடுகள் ஏற்படும் போது பேரிடர்கள் ஏற்படும் சூழல்களில் இயற்கை இடர்பாடுகள் நடைபெற்ற இடங்களில் தேவையான மீட்பு பணிகளை மேற்கொள்வதற்கு முதல்நிலை மீட்பாளர்களுக்கு மீட்பு பயிற்சிகள் தீயணைப்பு துறையினரால் வழங்கும் நோக்கத்துடன் இத்தகைய நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த பயிற்சியானது வடகிழக்கு பருவமழை காலங்களில் மட்டுமல்லாது பொதுமக்கள் பிற இடங்களுக்கு செல்லும் போது ஏற்படும் இடர்பாடுகளிலிருந்து நம்மையும் மற்றவர்களையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு இத்தகைய பயிற்சியினை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். வடகிழக்கு பருவமழை தொடர்பாக அனைத்து துறைகளிலும் தேவையான முன்னேற்பாடு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இப்பயிற்சி பெறுபவர்கள் பொதுமக்களுக்கு இதுகுறித்த பயிற்சியினை அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும். மேலும் தமிழ்நாடு அரசால் TN alert என்ற செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. இது பிளே ஸ்டோரில் உள்ளது. இதனை பொதுமக்கள் தங்கள் கைபேசியில் பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். அச்செயலி மூலமாக தினசரி காலநிலை மாற்றம், மழை அளவு உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். முன்னதாக தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் அரசு அலுவலர்கள், பணியாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு முன்பாக வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்வது மற்றும் மீட்பு பணிகள் மேற்கொள்வது தொடர்பான மாதிரி ஒத்திகை பயிற்சி செய்து காண்பிக்கப்பட்டது.
தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு மீண்டும் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir.
அதெல்லாம் பசுமை தீபாவளி கொண்டாடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் விபத்து இல்லாத தீபாவளி நிறைய பேர் வந்து இப்போ இது நோட்டீஸ் வேற அடிச்சு கொடுக்குறாங்க. என்னென்னலாம் வந்து டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் மாதிரி தீயணைப்பு மற்றும் மீட்பு
என்று மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இருக்கும். அதே போல 20 லிட்டர் வாட்டர் can இது எல்லா இடத்துலயும் இப்ப எல்லா ஊர்லயும் கிராமத்துல கூட என்ன செய்வாங்க, லாரி டியூப், இந்த டியூப் செய்யும். இது மேல அப்படியே படுக்க வச்சுக்கிட்டு ஒருத்தர் தள்ளிக்கிட்டு மேலான பகுதிக்கு வெளியேற்றுறதுக்கு
அழைப்பு கொடுக்க தயார் நிலையில் உள்ளோம். அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதுகாரும் வடகிழக்கு பருவமழை மட்டுமல்லாது மற்ற உங்களுக்கு இயற்கை இடர்பாடுகள்.
திண்டிவனத்தில் தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பிறந்தநாளை முன்னிட்டு பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
விழுப்புரம் வடக்கு மாவட்டம் திண்டிவனம் நகரில் தமிழக பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்தும் தமிழகம் தலைநகர தமிழனின் பயணம் வெற்றி அடையவும் மற்றும் பொதுமக்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தும் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி பாஜக நிர்வாகிகள் கொண்டாடினர். பிரச்சார பிரிவு மாவட்ட அமைப்பாளர் சுரேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரிவு மாநில செயலாளர் தினேஷ்குமார், வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர் RRK Senthil, மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராதிகா, இளைஞரணி மாவட்ட தலைவர் TNK பிரபு, வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட அமைப்பாளர் ராஜா, விருந்தோம்பல் பிரிவு மாவட்ட அமைப்பாளர் ராஜா, IT மாவட்ட அமைப்பாளர் செந்தில் விநாயகம், வர்த்தக பிரிவு மாவட்ட அமைப்பாளர் ராஜசேகர், அமைப்பு சாரா பிரிவு மாவட்ட அமைப்பாளர் செந்தில்குமார், பட்டியல் அணி முன்னாள் மாவட்ட தலைவர் நாகபாஷம், முன்னாள் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ராஜ்குமார், முன்னாள் பட்டியல் அணி பொதுச் செயலாளர் ஜெயபிரகாஷ் மற்றும் திண்டிவனம் நகர துணைத் தலைவர் தரணி, பிரச்சார பிரிவு மண்டல தலைவர் முரளி, சுதாகர், ஏகா, விஜய் மற்றும் நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நாகேந்திரன், மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஒப்பற்ற ஆசி பெற்ற ஒரு பெரும் தலைவராக, அரசியல் சாணக்கியராக இன்று தமிழக அரசியலில் மிக பெரும் மாற்றத்தை கொண்டு வருவதற்காக இன்று மாநில தலைவர், அன்பு சகோதரர், ஏழைகளின் முகம், பாச தலைவன், மாணவர்களுக்கெல்லாம் மாணவர், அரசியல் சாணக்கியர்கள்லாம் அரசியல் சாணக்கியர் என்று போற்றக்கூடிய ஏழை எளிய மக்களின் வருகின்ற தீபாவளியில் எப்படி அசுரனை கொன்று நல்ல ஆட்சியை தர்மம் நிலைநாட்டியதோ அது போலிருந்து 170 நாட்களில் பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சியும் தமிழகத்தில் நடைபெறும் என்று உறுதி கூறி அந்த மேற்கொண்டுள்ள அந்த பிரச்சார பயணம் வெற்றியடையவும் அந்த நாயகன்.
கும்பகோணம் அரசு மருத்துவமனை பிரசவ வார்டில் லிப்ட் வேலை செய்யாததால் நோயாளிகள் அவதி.
கும்பகோணம் அரசு மருத்துவமனைக்கு ஜெயங்கொண்டம், டீப்பலூர் அணைக்கரை, வலங்கைமான் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து தினமும் 1000த்திற்கும் மேற்பட்டோர் புற நோயாளிகளாக வருகின்றனர். 800க்கும் மேற்பட்டோர் உள் நோயாளிகளாக உள்ளனர். இந்த நிலையில் மருத்துவமனையில் உள்ள பிரசவ வார்டுகள் தரைத்தளம் முதல் 5ஆம் தளம் வரை 6 தளங்களிலும் உள்ளன. கர்ப்பிணிகள், மருத்துவர்கள், பணியாளர்கள் சென்று வர 2 லிப்டுகள் உள்ளன. இந்த 2 லிப்டுகளும் கடந்த சில தினங்களாக அடிக்கடி பழுதடைந்து மருத்துவமனைக்கு வருபவர்கள், நோயாளிகள், சிறுவர்கள் என இந்த லிப்டில் மாட்டிக்கொள்வதும் பின்னர் அவர்கள் மீட்கப்படுவதும் தொடர்கதையாக உள்ளது. இந்த நிலையில் அதேபோல் லிப்டில் பழுது ஏற்பட்டு 1 மணி நேரத்திற்கும் மேலாக மருத்துவமனையில் வேலை பார்க்கும் நபர் அதில் மாட்டிக்கொண்டு பின்னர் அதிலிருந்து விடுவிக்கப்பட்டார். இதனால் மருத்துவமனைக்கு வரும் கர்ப்பிணிகள், பொதுமக்கள் மேல் தளத்திற்கு செல்ல படியேறி செல்வதால் மிகவும் சிரமமடைந்து வருகின்றனர். எனவே மருத்துவமனை நிர்வாகத்தினர் பிரசவ வார்டில் உள்ள லிப்டை சீரமைக்க வேண்டும், லிப்டை இயக்குவதற்கு ஆபரேட்டர்களை நியமித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் வேண்டுகோளாக உள்ளது.
சொல்லுங்கம்மா.
காலையில் இந்த கும்பகோணம் ஜிஹெச் சார் இது. நாங்கள் பிரசவ வார்டில் எங்கள் தம்பி ஒய்ஃப் நாங்கள் அட்மிட் பண்ணியிருக்கோம். நேற்றெல்லாம் ஒர்க் ஆச்சு, பட் இன்றைக்கி காலையிலேருந்து ஒர்க் ஆகல.
சரி பண்ணிட்டாங்களாம்மா?
கோட்டக்குப்பம் நகராட்சி சின்ன கோட்டக்குப்பம் 14வது வார்டில் வசிக்கும் குடும்பங்களுக்கு தீபாவளி பரிசாக மளிகை தொகுப்பினை நகரமன்ற உறுப்பினர் ஸ்டாலின் சுகுமார் அவர்கள் வழங்கினார்.
தமிழ்நாடு கோட்டக்குப்பம் நகராட்சிக்குட்பட்ட சின்ன கோட்டக்குப்பம் பகுதி 14வது வார்டில் வசிக்கும் சுமார் 200 குடும்பங்களுக்கு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ வெல்லம், 1 லிட்டர் சன்ஃபிளவர் ஆயில், 1 கிலோ சர்க்கரை, மைதா, கடலை பருப்பு, பஜ்ஜி மாவு உள்ளடக்கிய மளிகை தொகுப்பு அவரவர் இல்லத்திற்கே சென்று தீபாவளி பரிசாக வழங்கப்பட்டது. கோட்டக்குப்பம் நகராட்சி 14வது வார்டு நகரமன்ற உறுப்பினரும் 14வது வார்டு திமுக செயலாளருமான ஸ்டாலின் வழங்கினார். பொதுமக்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் திமுக கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அதிமுகவின் 53வது ஆண்டு நிறைவு மற்றும் 54வது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு கோவில்பட்டியில் அதிமுக நகர கழக சார்பில் முன்னாள் முதல்வர்கள் பேரறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
அதிமுகவின் 53வது ஆண்டு நிறைவு மற்றும் 54வது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு முன்னாள் முதலமைச்சர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆணைப்படி தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜு அறிவுறுத்தலின்படி தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சட்டமன்ற அலுவலகத்தில் உள்ள முன்னாள் முதலமைச்சர்கள் பேரறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் திருவுருவ சிலைகளுக்கு அதிமுக நகராட்சி செயலாளர் விஜயபாண்டியன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள், வார்டு செயலாளர்கள், அணி செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அதிமுகவின் 53வது ஆண்டு நிறைவு மற்றும் 54வது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு முன்னாள் முதலமைச்சர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆணைப்படி தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜு அறிவுறுத்தலின்படி தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சட்டமன்ற அலுவலகத்தில் உள்ள முன்னாள் முதலமைச்சர்கள் பேரறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் திருவுருவ சிலைகளுக்கு அதிமுக நகராட்சி செயலாளர் விஜயபாண்டியன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள், வார்டு செயலாளர்கள், அணி செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அதிமுகவின் 54வது தொடக்க விழாவை முன்னிட்டு பெரம்பலூர் மாவட்ட அதிமுக சார்பில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமியின் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் அதிமுகவின் 54வது ஆண்டு தொடக்க விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. அதன்படி பெரம்பலூர் மாவட்ட அதிமுக சார்பில் பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான இளம்பை தமிழ்ச்செல்வன் தலைமையில் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வரகூர் அருணாச்சலம் முன்னிலையில் புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, பேரறிஞர் அண்ணா, பெரியார் ஆகியோர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதன்படி அனைவருக்கும் இனிப்புகளும் வழங்கப்பட்டது.
கடைசத்து மேலே ஏறிடுமா, ஈஸியாக இருக்கும், ஒர்க்கு கம்மியாக இருக்காது. போட்டு போட்டு இருக்கும்.
ஆலப்பாக்கம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் ஒன்றிய கவுன்சிலர் நிந்துமதி திருமலை பங்கேற்பு.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஊராட்சி ஒன்றியம் ஆலப்பாக்கம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் ஒன்றிய கவுன்சிலர் நிந்திமதி திருமலை, ஆலப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் பரிமளா ஜெய்சங்கர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திமுக மத்திய ஒன்றிய அவைத்தலைவர் திருமலை உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், முதியோர்களுக்கு மருத்துவ பெட்டகம் ஆகியவற்றை வழங்கினார். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, மருத்துவத்துறை உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டனர். நிகழ்ச்சியில் காட்டாங்குளத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பாஸ்கர் மற்றும் மீனாட்சி, வார்டு உறுப்பினர்கள், கவுன்சிலர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
ஓகேண்ணா. Okay sir.
செங்கல்பட்டு நகரில் ரிலையன்ஸ் டிஜிட்டல் 72வது புதிய கிளை துவக்க விழா நடைபெற்றது.
இந்தியாவின் மிகப்பெரிய எலக்ட்ரானிக்ஸ் ரீட்டைலரான ரிலையன்ஸ் டிஜிட்டல் செங்கல்பட்டில் திறக்கப்பட்டு விசேஷ தொடக்க விழா சலுகைகள் மற்றும் பல வகை லேட்டஸ்ட் டெக்னாலஜி காரணமாக வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்பட உள்ளதாகவும், ரிலையன்ஸ் கிளையில் எலக்ட்ரானிக்ஸ் பராமரிப்பதற்காக அர்ப்பணித்துக் கொண்ட உதவிக்கான எக்ஸ்பர்ட் டெக் ஸ்குவாட் மற்றும் ரெஸ்கியூ சர்வீஸ் எக்ஸ்பெக்டர்கள் உள்ளன. விரைவான டெலிவரி மற்றும் பொருத்துதல் மூலமாக வாடிக்கையாளர்களுக்கு எந்தவித தாமதமும் இல்லாமல் தங்கள் அபிமான டெக்னாலஜியை அனுபவித்து மகிழலாம் என்றும், புதிய கிளையில் வாடிக்கையாளர்கள் வருவதற்கான அட்டகாசமான சலுகை மூலம் முன்னணி வங்கி கார்டு 10% வரை கேஷ்பேக் வரலாம் எனவும், ரிலையன்ஸ் டிஜிட்டல் 500க்கும் அதிகமான தேசிய மற்றும் சர்வதேச பிராண்டுகளில் 200க்கும் அதிகமாக வழங்குகிறது. இதில் லேட்டஸ்ட் ஸ்மார்ட் போன்கள், ஸ்மார்ட் டிவிக்கள், வாஷிங் மிஷின்கள், ஹோம் தியேட்டர்கள், டிஜிட்டல் கேமராக்கள், லேப்டாப்புகள் மற்றும் சிறிய எலக்ட்ரானிக் பொருட்கள் உட்பட பல வகை எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ஹோம் அப்ளையன்ஸ் கிடைக்கும். தொழில்நுட்பத்தை தனித்துவமாக்கும் உண்மையான நோக்கத்துடன் ரிலையன்ஸ் டிஜிட்டல் எளிதில் வாங்கத்தக்க விலையில் உள்ள டெக்னாலஜி வாய்ப்புகளை வழங்குவதை குறிக்கோளாக கொண்டுள்ளது. ஒப்பற்ற டீலர்களை வழங்குவதன் மூலம் ரிலையன்ஸ் டிஜிட்டல் ஒவ்வொரு வாடிக்கையாளரும் தங்கள் வாழ்க்கை முறைக்கு ஏற்ப தொழில்நுட்பத்தை பெற உதவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டது.
பெரம்பலூரில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை பணியாளர்கள் சங்கு ஊதி சாவுமணி அடிக்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
சாலை பணியாளர்கள் 41 மாத பணி நீக்க காலத்தை சென்னை உயர்நீதிமன்ற ஆணையின்படி பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும். சென்னை உயர்நீதிமன்ற மேல்முறையீட்டினை திரும்ப பெற வேண்டும். மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தை கலைத்து நெடுஞ்சாலைத்துறை பராமரிப்பு பணியை அரசு ஏற்று நடத்த வேண்டும். கிராமப்புற இளைஞர்களை சாலை பணியாளர்களாக பணி நியமனம் செய்ய வேண்டும். கருணை அடிப்படையில் பணி நியமனம் கேட்டு விண்ணப்பம் செய்து காத்திருக்கும் சாலை பணியாளர்களின் குடும்பத்தினருக்கு விரைந்து பணி வழங்க வேண்டும். சாலை பணியாளர்களுக்கு தொழில்நுட்ப கல்வி திறன் பெற ஊழியர்களுக்கு ஊதிய மாற்றம் 5200 இருந்து 20,200 தர ஊதியம் 1900 வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கை அரசுக்கு வலியுறுத்தி சாலை பணியாளர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை செய்து வரும் நிலையில் இதன் தொடர்ச்சியாக பெரம்பலூர் மாவட்ட தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தின் சார்பில் பெரம்பலூர் மாவட்ட நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு கோரிக்கையை அரசுக்கு வலியுறுத்தி முழக்கமிட்டவாறு சங்கு ஊதி சாவுமணி அடிக்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோட்ட தலைவர் ராஜ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நூதன போராட்டத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
திண்டிவனத்தில் அதிமுகவின் 54ஆம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு பட்டாசு வெடித்து அதிமுக மூத்த நிர்வாகிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் செஞ்சி பேருந்து நிறுத்தம் அருகே அதிமுகவின் 54வது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு மாவட்ட பாசறை செயலாளர் ஜெயபிரகாஷ் ஏற்பாட்டில் பட்டாசு வெடித்து அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை திண்டிவனம் நகர செயலாளர் தீனதயாளன் வழங்கினார். இதில் மாநில நிர்வாகிகள் பாலசுந்தரம், ஏழுமலை, மாவட்ட நிர்வாகிகள் வெங்கடேசன், தமிழ்ச்செல்வி செல்வபெருமாள், விஜயகுமார், பொதுக்குழு உறுப்பினர் தேவநாதன், அதிமுக நிர்வாகிகள் தளபதி ரவி, ரூபன்ராஜ், ஜெயஸ்ரீ, தினேஷ் உள்ளிட்ட நகர நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான சுந்தர் அவர்கள் முன்னிலையில் பாஜக கட்சியில் இருந்து விலகி திமுகவில் இணைந்த ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்.
செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஒன்றியம் தேன்பாக்கம் ஊராட்சியைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மாணிக்கம் பாஜக கட்சியில் ஒன்றிய பொதுச் செயலாளராக செயல்பட்டு வந்தார். அவர் திமுக அரசின் செயல்பாடுகளையும் அரசின் திட்டங்களையும் பார்த்து பாஜகவிலிருந்து விலகி காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். அவருக்கு சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் சால்வை அணிவித்து திமுகவில் இணைத்துக் கொண்டார். இந்த நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் ஏழுமலை, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் லோகநாதன், திமுக நிர்வாகி பகதூர் சேட் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மின்னல் தாக்கி உயிரிழந்த 4 பெண்கள் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் நிதியுதவி அறிவிப்பு.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே உள்ள கழுதூர் கிராமத்தில் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த பெண்கள் மீது மின்னல் தாக்கியதில் 4 பெண்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்த துயர சம்பவம் குறித்து தகவல் அறிந்த தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் உடனடியாக சென்னையிலிருந்து விரைந்து வந்து திட்டக்குடி அரசு மருத்துவமனையில் உள்ள உயிரிழந்தவர்களின் உடல்களை பார்வையிட்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சி.வே. கணேசன் உயிரிழந்த குடும்பங்களுக்கு தமது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். மேலும் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் நிவாரண தொகையும் ஈமச் சடங்கிற்காக தலா 50,000 ரூபாய் நிதி உதவியும் வழங்கப்படும் என்று அறிவித்தார். இந்த சோக நிகழ்வின் போது மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார், காவல்துறை கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் உள்ளிட்டோர் அமைச்சருடன் உடனிருந்தனர்.
என் பேர பிள்ளைக்கு ஒரு வழி காட்டு சாமி. நான் வயசு இருந்த எப்படி வளர பார்த்தேன். இந்த வரைக்கும் யாரும் இல்லை. எனக்கு வயசாகி போச்சு. என் பேர பிள்ளைக்கு ஒரு அவெல்லாம் அவங்க வரிசையில் வந்துட்டாங்கோ.
அருகில் உள்ள கழுதூர் துணை கிராமமான அரியநாச்சி கிராமத்தில் கழனியில் வேலை செய்வதற்காக சென்ற 5 பெண்கள் எதிர்பாராத விதமாக மழை பெய்து கொண்டிருந்த போது இடி.